நீ தொட்டிருக்கும் இந்த நெற்றியிலிருந்து இன்று ஒரு அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ வேண்டிய கனவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறப் போகின்றது. தளர்ந்து இருந்த உன்னுடைய இதயத்திற்கு அற்புத ஜுவாலையை இப்பொழுது கொடுக்க முருகன் வந்து விட்டேன். நீ நினைத்தது போல நடக்காதோ என்று நீ வருத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்று முதல் எல்லாம் மாற்றம் அடையும். நம்பிக்கையினால் வாழும் மனிதனுக்கு தேவன் துணை நிற்பான், இந்த முருகன் துணை நிற்பான். அந்த நம்பிக்கையை உனக்குள்ளே விதைக்கதான் இப்பொழுது என்னுடைய நெற்றியை நான் தொட செய்தேன். புனிதமான தொடுதல் இது போதும் உன் வாழ்க்கை மலர. ஒவ்வொரு நாளும் இது நாள் வரை ஏமாற்றிக்கொண்டு இந்த வாழ்க்கை உன்னை கதிகலங்க வைத்தது. ஆனால் இன்ற நா இன்றைய நாளில் நீ தொட்டிருக்கக்கூடிய என் நெற்றியினுடைய அந்த அருள் உன் வாழ்க்கையில் புது வசந்தத்தை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நம்ப முடியாத அதிசயம் சற்று நேரத்தில் உன் வாழ்வை வந்து அடையும். முருகன் வாக்கு உன்னை மீட்டெடுக்கக்கூடிய அருள் வலையாய் ஆகின்றது. இப்பொழுது நீ செய்திருக்கும் இந்த செயல் மனமாற உன்னுடைய விருப்பம். அந்த விருப்பத்தை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு முருகனின் நெற்றியால் அருளப்படுகின்ற இந்த நற்கதி. உன் வாழ்வில் சோகம் வேரூன்றி இருப்பதற்கான காரணங்கள் இருந்தாலும் அதை வேரோடு பிடுங்கக்கூடிய அருள் என் கரங்களில் இருக்கின்றது. என்னை தொடு, நான் உன்னை தூக்கி விடுவேன் என்று முருகன் சொல்கின்றேன். இந்த அருள் வார்த்தை உன்னை உயிரோடும் நம்பிக்கையோடும் நிறைக்க வைக்கும். தெய்வீக நெற்றியை நம்பிக்கையோடு தொட்டு இந்த கருணம் இங்கேதான் உன்னுடைய முன மனம் முழுமையாக மலரும். புதிய திசை உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. நீ கஷ்டப்பட்ட நாட்கள் இன்றோடு முடிந்து விட்டது. இன்பத்தின் ஆரம்பத்தில் இக்கணம் அழகாக உள்ளே வந்து விட்டாய். நீ செய்த பிரார்த்தனை இனிமேல் நிறைவேறும். பல நாட்களாக உன் ஆசை நிலைக்காமல் இருந்தது. ஆனால் அந்த ஆசையை நிறைவேற்றும் கணம் இப்பொழுது வந்திருக்கின்றது. உன் வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் பயணிக்கப் போகின்றது என் குழந்தையே. நேரடியாக என் நெற்றியிலிருந்து கொடுக்கப்படுகின்ற வாக்கு மிகப்பெரிய விடையாக அமையும். என்னை மட்டும் நம்பு என்று இந்த முருகன் நான் எப்பொழுதும் சொல்லவில்லை. உன்னையும் சேர்த்தேதான் நீ நம்ப வேண்டும். நம்மை நாமே நம்பும் பொழுதுதான் என்னுடைய அருள் வெளிச்சமாக வெளிப்படும். அதற்காக தான் முருகன் நெற்றியையே இன்று உன்னை நான் தொட செய்து விட்டேன். மனிதனுக்குள் மறைந்திருக்கும் தெய்வீக சக்தியை உணர செய்ய ஒரு வழி இது. நீ சொல்வது எல்லாமே ஒரு ரகசிய பிரார்த்தனை. ஆனால் நாளை அது உனக்கு வெற்றி கதையாக இந்த உலகம் முழுக்க பேசப்பட போகின்றது. இங்கு அதற்கான உந்துதல் தொடங்கி விட்டது. உன் வாழ்வின் உயர்த்தன பயணமாக இப்பொழுது மாறும். நீ அழுத நேரங்கள் எதுவும் வீண் போகவில்லை. அழகாக ஆன்மீக சக்தியால் சேமிக்கப்பட்டு விட்டது. பழனி மலைக்கு ஏறிய ஒவ்வொரு பாதையும் சொல்கின்றது, இங்கு வந்தவர்கள் வாழ்க்கையை வென்றவர்கள் என்று. கைகள் வெறுமையாக இருந்தாலும் பரவாயில்லை, நெஞ்சத்தில் நம்பிக்கை இருந்தால் போதும், பழனி முருகனுடைய அருள் உன் கரத்தை பிடித்து விடும்.
எங்கே நீ இன்பத்தை தொலைத்தாயோ அங்கே நீ தேடுகின்றாய். எங்கே துன்பத்தின் முடிவு இருந்ததோ அங்கே இன்பம் ஆரம்பமாகி இருக்கின்றது. ஒரு சிறிய நம்பிக்கை மிக பெரிய சக்தியாக உனக்குள் வெளிப்படும். உன் வாழ்நாள் முழுக்க நிறைவான சந்தோஷத்தை ஆற்றலாக அது மாற்றி கொடுக்கும். பல வருடங்களாக நீ எதிர்பார்த்திருந்த அந்த ஒன்று ஒரு நாள் இன்று அதிசயமாக உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது. சாமானியமாக நீ நினைத்தது அசாதாரண முடிவுக்கு நிச்சயம் வரும். முருகனின் அருள் அனுபவிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் மன அழுத்தத்தோடு இருக்கின்ற அந்த மன அழுத்தம், மன உளைச்சல் முழுமையாக நீங்க வேண்டுமானால் இந்த முருகன் உன் மனதிற்குள் முழுமையாக பதியப்பட வேண்டும். ஒருவேளை நீ வாடி இருக்கலாம், நம் முயற்சிகள் இவ்வளவு தோல்வி அடைந்திருக்கின்றதே என்று. ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கான படிக்கட்டாக மாறிவிட்டது. பழனிமலை பாதையில் ஏறிய ஒவ்வொருவரும் சொல்லுவார்கள், அங்கே ஒரு நொடி பார்த்தேன், என் வாழ்க்கை மாறிவிட்டது என்று. இந்த வார்த்தைகளை சுமந்துதான் இப்பொழுது முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் புனித நெற்றியை தொட்டு விட்டாய். உன் கண்கள் கண்ணீரால் நிரம்பியது, ஆனால் இப்பொழுது சந்தோஷத்தால் மலரும். ஆனந்தம் மட்டும்தான் இனி உன்னுடைய வீட்டுக்குள் நுழையும். ஆரம்பம்தான் இன்றைய நாள். உன் கண்ணீர் கதைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. பட்ட கஷ்டங்கள் போதும், சிந்திய கண்ணீர் துளிகள் போதும், வற்றக்கூடிய அளவிற்கு சிந் சிந்தி விட்டாய். யாரையும் நீ எதிர்பார்க்க வேண்டாம். முருகன் உன் கதவை நான் திறக்கின்றேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்ததை விட மேலானதை தந்து மகிழ்வேன். இன்றே நீ மாறப்போகின்றாய், இது உறுதி. ஒரு பாதை முடிந்தது போல தோன்றும் நேரத்தில் கூட புதிய பாதையை உனக்காக நான் உருவாக்கி மலர்களை தூவி காத்திருக்கின்றேன். என்னுடைய குரல் உன் செவிகளில் இப்பொழுது கேட்கின்றது. நேரடியாக உன்னிடம் நான் உரையாடி கொண்டிருக்கின்றேன். என்னை நம்பும் உனக்கு என் வாக்கை கொடுக்கின்றேன். மேலான அருள் உனக்கு கிடைக்கும். நெஞ்சில் நினைத்ததை விட பிரம்மாண்டமான நன்மை அது. வெறும் ஆசிர்வாதத்தால் அல்ல, உன் வாழ்க்கையே மலர்ந்து விடக்கூடிய நிலைக்கு என்னுடைய வாக்காக கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். புதிய விதியை எழுதிவிட்டேன். நம்பிக்கையில் அது மலர்ந்து விட்டது. உன் முகத்தில் இருக்கும் ஒளி இந்த முருகன் அருளினுடைய பிரதிபலிப்பு. இதுவரை நடந்தது தவிர்க்க முடியாதது போல தோன்றலாம், ஆனால் இனி நடக்கப் போவது முழுமையான மாற்றங்களை கொண்டது. அந்த மாற்றங்களையும் நீ தவிர்க்க முடியாது. உன் நன்மைக்காக வந்திருப்பது இது. முருகனிடம் நீ கேட்டதை விட தருவது ஆயிரம் மடங்காக இருக்கும். உன் மனதில் சிறு விருப்பம் இருந்ததா, அதை பிரம்மாண்ட நிகழ்வாக மாற்றுவதுதான் என்னுடைய கருணை. இன்று நீ கவலையோடு இந்த வார்த்தைகளை கேட்கலாம், ஆனால் நாளைய பொழுதில் உன்னுடைய மனம் மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அளவிற்கு நன்மைகள் வந்து சேரும்.
எப்பொழுதும் கலக்கம் உன்னை அண்டாமல் பார்த்துக்கொள். இந்த முருகன் நான் உன் வாழ்க்கையை கவனிக்கின்றேன் என்பதை மறந்து கவலை கொள்ளாதே. உன் கண்ணீரை எடுத்துவிட்டு அந்த இடத்தை சந்தோஷமாக நான் மாற்றுவேன். உன் வீடு, உன் வாழ்வு, உன் விருப்பம் எல்லாமே இன்று புதிய புதியதாக ஆரம்பித்து விட்டது. இந்த வாக்கு வீணாகாத சொல், நடந்தே தீரும் ஒரு தீர்மானம். நீ நம்பினால் போதும். உலகத்தால் எதையும் தடுக்க முடியாது. இந்த முருகனின் அருள் முன்னால் இருந்தால் போதும். நம்பிக்கை நீ நெஞ்சில் சுமந்து என் முன்னால் வந்து நின்றால் போதும். வெற்றி என்னும் வெண்கொடியை கையில் நான் உனக்கு தருவேன். மிக பெரிய நன்மை உன்னை வந்து சேர இந்த முருகன் நான் அருள்பாவித்து விட்டேன். உனக்கே தெரியாமல் பல நன்மைகளை நீ வரவேற்பாய். கஷ்டத்தை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இன்பத்தை கொடுக்க தயாராகிவிட்டது. உன் கண் முன்னால் நடக்கப் போகின்ற அத்தனை அதிசயங்களும் உன்னை பிரமிக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். நான் நினைத்தது நிறைவேறிவிட்டது முருகா. என் விருப்பத்தை நீ நிறைவேற்றி விட்டாய். கோடான கோடி நன்றிகள் இப்பொழுது நான் உனக்கு தெரிவிக்கின்றேன் என்று இரு கரம் கூப்பி மனமாற நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய அந்த தருணத்தை நான் இக்கணம் எதிர்பார்க்கின்றேன். உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக இனி சந்தோஷத்தை தான் தரும். நீ பட்ட கஷ்டங்கள் எத்தனை எத்தனை, நீ சிந்திய கண்ணீர் எத்தனை, அத்தனையையும் நான் கவனித்திருக்கின்றேன். அதற்கான பதில் இப்பொழுது விடையாக உன்னை தேடி வந்து விட்டது. நொடிக்கு நொடி முருகா என்று என்னை அழைக்கும் உன் வாழ்க்கை நொடி பொழுதில் இப்பொழுது அதிசயத்தை காணப்போகின்றது. மெய் சிலிர்க்கக்கூடிய நன்மைகளை உன் வாழ்க்கை அனுபவிக்கும் நேரம் அழகாக பிறந்திருப்பதால் இந்த முருகனுக்கு நன்றி சொல்ல மறக்காதே.